தாய்ப்பாலும் தண்ணீரும் ஒன்னா தாய் இருந்துச்சு, விலையில்லாம கிடந்துச்சு. ஆனா இப்ப எல்லாமே தழகியா போணுச்சு, தடமாறி நின்னுச்சு.
இரண்டாயிரத்தி பதினான்கில் பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகு எல்லாம் மாறியது, வாழ்க்கை மாறியது.
ஆறிருக்கும் பக்கத்தில ஊரு உருவானிச்சு, வரலாறு சொல்லுச்சு. ஊரு மட்டும் இருக்குதையா, ஆற மட்டும் காணல, போன இடம் தெரியல.
ஏன் உணவின் விலை ஏன் இவ்வளவு அதிகரித்தது? வரி, கொடுமையான வரி விதிப்பு. தேசத்தின் மூன்று சதவீத சொத்துக்களை மட்டுமே வைத்து வாழும் ஏழை இந்தியர்கள் நாட்டின் ஜிஎஸ்டி வரிகள் அறுபத்தி நான்கு சதவீதத்தை கட்டுகிறார்கள். ஆனால் நாட்டின் நாற்பது சதவீதம் சொத்துக்களை கொண்ட பெரும் பணக்காரர்கள் வெறும் மூன்று சதவீத ஜிஎஸ்டியை மட்டுமே கட்டுகிறார்கள். நமது அரசியல் அமைப்பின்படி ஒரு அரசின் கடமை சமத்துவத்தை கொண்டு வருவதே. பணம் அதிகமாக உள்ளவர்களிடம் வசூலித்து அதை ஏழைகளுக்கு தருவது. ஆனால் பாஜக அரசு பணக்காரர்களுக்கு பதிலாக நம்மை போன்ற எளியவர்களிடம் வரி வசூலிக்கிறது. பாஜக அரசின் கீழ் முதல் முறையாக ஒவ்வொரு இந்தியருக்கும் அரிசி, பருப்பு, கோதுமை போன்ற அடிப்படை உணவு மீது வரி விதிக்கப்பட்டுள்ளது. விவசாயிகளின் உரங்களில் இருந்து விதைகள் வரை வரி விதிக்கப்பட்டுள்ளது. இந்தியா முழுவதும் விவசாய கருவிகள் மீது வரி விதிக்கப்பட்டுள்ளது. டீசல் வரி எட்டு மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளது. பெட்ரோல் வரி இரண்டு மடங்கு உயர்த்தப்பட்டுள்ளது. எண்ணெய் நிறுவனங்கள் லாபம் மூன்று மடங்கு அதிகரித்திருக்கிறது. வாகனங்கள் மீது இருபத்தெட்டு சதவீதம் வரி விதிக்கப்பட்டுள்ளன. சமையல் கேஸ் மீது வரி, கேஸ் மானியம் பெரும்பாலும் நிறுத்தப்பட்டது. உப்பும் குடிநீரும் கூட வரியை சுமக்கிறது. இன்று இந்தியாவில் தொண்ணூறு சதவீதத்திற்கும் மேலான பொருட்களுக்கு வரி விதிக்கப்படுகின்றன. ரூபாய் ஐந்து லட்சம் கோடி ஜிஎஸ்டி வரி மிகவும் ஏழை இந்தியர்களிடமிருந்து சூறையாடப்படுகிறது. எழுபது கோடி மக்கள் இதனால் பாதிக்கப்படுகின்றனர். விலை இரட்டிக்கும் போது வீட்டின் உணவு பாதியாகிறது. எழுபத்தி ஐந்து சதவீத இந்திய குடிமக்களால் சத்தான உணவை வாங்க முடியவில்லை. இந்தியர்கள் நாம் பட்டினியில் விழுந்து விட்டோம். சர்வதேச பசி குறியீட்டில் இரண்டாயிரத்தி பதினான்கில் ஐம்பத்தி ஐந்தாவது இடத்தில் இருந்த இந்தியா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நூற்றி பதினோராவது இடத்திற்கு வீழ்ந்துவிட்டது. இதுதான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் இந்தியா. உலகின் மிகப்பெரிய கோடீஸ்வரர்களை உருவாக்கும் பாஜக அரசு தனது குடிமக்களை மேலும் மேலும் வறுமைக்குள் தள்ளுகிறது.
விலைகள் உயர உயர சமத்துவம் விழுகிறது. வரிகள் உயர உயர சமூக நீதி குறைகிறது. ஆனால் இது இப்படியே தொடர வேண்டிய அவசியமில்லை. பில்லியனர்கள் மீது வரி விதிப்போம். பெருநிறுவனங்கள் மீதும் வரி விதிப்போம். அவற்றை ஏழை மக்களுக்கு பகிர்ந்தளிப்போம். இந்த நீதியை நிலைநாட்டுவது நம் கையில் மட்டுமே உள்ளது. அரசை மாற்றுவோம், வாழ்வை மாற்றுவோம். இந்தியாவிற்கு வாக்களிப்போம். இந்தியர்களை மீண்டும் தலை நிமிர செய்வோம்.